இன்றைக்கி வீடியோவில் வந்து சைடு வந்து எப்படி பிடிக்கிறது, அதாவது நார்மல் ப்ளவுஸு நார்மல் ப்ளவுஸ்க்கு சைடு எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ப்ளவுஸை வந்து முதல்ல பிரித்து போட்டுக்கிறோங்க. பிரித்து போட்டுட்டு இப்போ நான் எப்படி மடித்து போட்டிருக்கனோ அதே மாதிரி போட்டுட்டு அந்தந்த பக்கத்துக்கு கரெக்டாக இடுப்பு பகுதியை கரெக்டாக அந்த அளவுக்கு மடித்து அளவு எடுத்துக்கிறோங்க. அளவு எடுத்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை அப்படியே ஃபுல்லாக திருப்பிக்கிறோங்க. திருப்பிட்டு கொக்கி பக்கம், அதாவது கொக்கி கோர்ப்பம் பாருங்கள், அந்த பக்கம் எடுத்துக்கிறோங்க. அது எத்தனை இன்ச்சு இருக்குது அப்படிங்கிறத வந்து அதை வந்து கரெக்டாக கணக்கு பண்ணிவிட்டு அதையும் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிவிட்டு வளையம், அதாவது வி அடிக்கிற பக்கம் எடுத்துக்கிறோங்க. வி அடிக்கிற பக்கம் அந்த வி அடித்ததை விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மார்க் பண்ணி பாருங்கள், ரெண்டு அளவும் கரெக்டாக ஒரே மாதிரி வருதா அப்படின்னு. அதை முடிச்சுட்டு ஸ்லீவை வந்து திருப்பிக்கிறோங்க. ஸ்லீவை திருப்பிட்டு கரெக்டாக அந்த அளவையும் போட்டு கரெக்டாக மார்க் பண்ணி பாருங்கள். மார்க் பண்ணி பார்த்துட்டு நேராக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. நம்ம நம்ம கீழே தையல் போ மார்க் பண்ணியிருக்கோமே அதுக்கு நேராக வந்து கோடு போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு ஆம்கோல் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து அடையாளப்படுத்தியிருப்போம். அந்த அடையாளப்படுத்துறதுக்கு நேராக வந்து நீங்கள் வந்து தையல் போட்டு பாருங்கள். தையல் போட்டுட்டு நீங்கள் ப்ளவுஸ் வந்து திருப்பி பாருங்கள். ஆம்கோலும் வந்து நமக்கு வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிருக்கும். அளவும் வந்து கரெக்டாக நமக்கு வந்திருக்கும். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீடியோ எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.